ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சுவிஸ்ல உள்ள நபர் ஒருவர் விடுமுறைக்கு தனது சொந்த ஊரான தாயகத்திற்கு வந்திருக்கிறார். இங்க ஒரு உறவினர் வீட்டை தங்கி இருந்திருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா அங்க அந்த உறவினரும் சுவிஸ்ல இருந்து வந்த நபரும் இரவு வந்து மதுபானம் அருந்தி இருந்திருக்கிறாங்களாம். அப்ப இரண்டு பேருக்கும் இடையிலே ஏதோ ஒரு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது இறுதியில தகராறா முடிஞ்சிருக்கிறது. அப்ப இங்க இருந்த உறவினர் அந்த சுவிஸ்ல இருந்து வந்த நபர் மீது இரும்பு கம்பியால பலமாக அடிச்சிருக்கிறாரா. அப்ப சம்பவ இடத்திலேயே சுவிஸ்ல இருந்து வந்த நபர் உயிரிழந்திருக்கிறாரா. இதுல பாத்தீங்கன்னா சுவிஸ்ல இருந்து வந்த 66 வயதான விமலநாதன் என்கின்ற நபர் உயிரிழந்திருக்கிறார். அத்தோட சம்பவத்தோட தொடர்புடைய மற்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக போலீசார் சொல்லுறாங்க. சுவிஸ்ல இருந்து வந்து சந்தோஷமா நாட்டுல நின்றுட்டு போக வேண்டிய இங்க வந்து ஒரு சின்ன தகராறால ஒரு உயிரே பறி போயிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது நபர் ஒருவர் விசிட் விசாவில கனடாவுக்கு போயிட்டு திரும்ப நாட்டிற்கு வந்திருக்கிறாராம். தற்போது அவரை காணவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இவர் ஒரு குடும்பஸ்தர், தனது மனைவியை பிரிந்து தனிமையில வாழ்ந்து வந்திருக்கிறாராம். கடைசியாக இவரது நண்பரோட இவர் வெளியில போயிருக்கிறாராம். நண்பர் கொண்டு அவரை அவற்றை வீட்டை விட்டுட்டு போயிருக்கிறாராம். அதோட பாத்தீங்கன்னா அவற்றை வீட்டுல சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டிருக்குது. அந்த சிசிடிவி கேமராவின் தேக்கவியல் சாதனம், அதாவது சேவர் வந்து காணாம போயிருக்குதாம். அத்தோட அவற்றை வீட்டை இருந்த கதவும் உடைக்கப்பட்டு தலைக்கவசமும் உடைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவரது நண்பர் தானாம் அவரை காணவில்லை என்று சொல்லி போலீஸ்ல இது தொடர்பில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்திருக்கிறார். தற்போது போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வராங்க. எங்க போனவர், என்ன ஆனது என்பது குறித்து தெரியவில்லை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவரை காணவில்லை. வெளிநாட்டில இருந்து விடுமுறையை கழிக்க வந்தவர் உயிரிழந்திருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா அண்மையிலேயும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. வெளிநாடு போவதற்கு தயாரான நிலையில இளைஞன் ஒருவன் இரவு வந்து பாரிய ஒரு பணத்தொகையை கொண்டு போய் அதை டொலரா மாற்றி கொண்டு வர சென்ற போது அவரை காணவில்லை. மறுநாள் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெளிநாட்டிலிருந்து வாரவர்கள், வெளிநாட்டுக்கு போக இருப்பவர்களுக்கெல்லாம் பாரிய அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வாரவர்களும் சரி, இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போக இருப்பவர்களும் சரி, எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய உயிர்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, வேற யாரும் பாதுகாப்பு தரப்போவதில்லை. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். என்னத்திற்காக இப்படி செய்கிறார்கள் தெரியவில்லை. ஒருவேளை பணத்திற்காக இருக்கலாம், போட்டி பொறாமை, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். என்னவாக இருந்தாலும் நாங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.